வணக்கம் திருச்சி இம்ப்ரெஷன். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு காட்ட போற காட்டன் saree collection varieties தாங்க. சம்மர் வந்தாச்சு, திருச்சி இம்ப்ரெஷன்ல காட்டன் saree collection குவிஞ்சாச்சு. Saree collections பார்ப்போமா? டிசைன்ஸ் எல்லாமே காட்டுறேன். மாடல் டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே செட்டிநாடு கோவை காட்டன் சாரீஸ். சாரியோட வெரைட்டிஸ் வந்து எக்கச்சக்கமான வெரைட்டிஸ், ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். செட்டிநாடு காட்டன் சாரீஸ் வந்து இருக்கு, ஜெய்ப்பூர் காட்டன் saree, Negamam saree, Kolkata saree, Rasamalai cotton, Mulmul cotton, Bombay cotton, khadi saree cotton, Kovai cotton இருக்கு, மஸ்லின் காட்டன். இப்போ உங்களுக்கு காட்டுற எல்லாமே ஜஸ்ட் சாம்பிள் சாரீஸ் மட்டும்தாங்க. நம்மளோட கடைக்கு வந்தீங்கன்னாக்க எக்கச்சக்கமான டிசைன்ஸ், ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல வந்து நீங்க கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போடலாம். ஃபார்ட்டில இருந்து பியூட்டி வரைக்கும் கட்டலாங்க சாரீஸ். எயிட்டீன்ல இருந்து எயிட்டி பிளஸ் வரைக்கும் சாரீஸ் கட்டலாம். வீடியோ போடுற நாள்ல இருந்து வீடியோ பாக்குற வரைக்கும் நீங்க வரைக்கும் கட்டலாங்க. அவ்வளோ டிசைன்ஸ், அவ்வளோ அருமையா, அவ்வளோ எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு டிசைன்ஸ்க்கும் கலர்ஸ் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல், சொல்லவே முடியாதுங்க. அவ்வளோ அட்டகாசமா இருக்கு சாரீஸ் கலெக்ஷனோட சாம்பிள் மட்டும் உங்களுக்கு கலர்ஸ் காட்டுறேன். கலர் வெரைட்டி டிசைன்ஸ் மட்டும் பாருங்க. வீடியோ மட்டும் பார்க்காம நேர்ல நம்ம கடையை தேடி வந்து நீங்க இந்த சாரியில உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே அள்ளிட்டு போவீங்கங்க. டிசைன்ஸ் பாருங்க, எவ்வளோ டிசைன்ஸ், எவ்வளோ டிசைன்ஸ் பா, யாருமே எங்கேயுமே கொடுக்க முடியாதுங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு தாளம்பூ, தாளம்பூ பார்டர்னு சொல்லுவாங்க. இந்த காட்டன் சாரியில தாளம்பூ பார்டர் டிசைன்ஸ்ல. அடுத்து வந்து இது எல்லாமே உங்களுக்கு காட்டுறது வந்து வித் பிளவுஸும் இருக்கு, வித்தவுட் பிளவுஸும் இருக்கு. இது வந்து நெகமம் சாரி. இப்ப நியூ ஆரிவல்ல வந்திருக்க நெகமம் சாரீஸ் டிசைன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு. பீகாக் சாரி பாருங்க, செம்ம லுக்கா இருக்குல்ல. வாவ் வாவ் வாவ், கட்டணும்னா அவ்வளோ அட்டகாசமா அவ்வளோ அருமையா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ங்க. டிசைன் பாருங்க, அப்பா அப்பா அப்பா, என்ன சான்ஸே இல்லைங்க. காட்டன் சாரில இப்படி ஒரு கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கீங்களா? ஆஹா. அடுத்து பாருங்க, ரசமலாய் காட்டன் சாரீஸ். இப்ப நான் உங்களுக்கு காட்டின நெகமம் காட்டன் சாரீஸ்ல ஐம்பதுல இருந்து நூறு சாரி வரைக்கும் குரூப் சாரீஸ் கிடைக்குங்க. உங்களோட ஊர்ல திருவிழா எந்த ஃபங்க்ஷனா இருந்தாலும் ஓகே, நம்மளோட கடையில இந்த சாரி எப்பயுமே ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல்ங்க. இதுல கலர்ஸ் மட்டும் பாருங்க, கலர் வெரைட்டி எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் இருக்கு. Next one rasmalai cotton sarees.
கலர் டிசைன்ஸ் பாருங்க. Muslin cotton, muslin cotton last time நிறைய கஸ்டமர்ஸ் கேட்டிருந்தீங்க. லாஸ்ட் டைம் போட்டிருந்த சாரீஸ் எல்லாமே ஃபுல் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரொம்ப வெயிட்லெஸ்ஸா இருக்கும், வித் ஜரி பார்டரோட வந்திருக்கு. அப்பா அப்பா என்ன கலர், என்ன வெரைட்டி.
Kolkata cotton.
Kolkata cotton சாரீஸ்ங்க. பாருங்க டிசைன், கலர், வெரைட்டி ம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. பார்த்தோம்னால கண்ணு பறிக்குது பாத்துக்கோங்க. எல்லாமே வெயிட்லெஸ் சாரீஸ் தாங்க. வெயிட்லெஸ் காட்டன்ல weightless sarees.
Sunshine batik.
Sunshine sunshine batik saree design colours மட்டும் பாருங்க. அப்பா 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 வாவ், எவ்வளோ வெரைட்டி, எவ்வளோ கலர்ஸ், எவ்வளோ டிசைன்ஸ். ரெகுலர் யூஸ்க்கெல்லாம் வேர் பண்றதுக்கு அவ்வளோ அவ்வளோ சாஃப்டியா இருக்கும்.
Wax mulmul. Wax mulmul.
Fax mulmul saree
Blouse.
with பிளவுஸோட வந்துருங்க உங்களுக்கு. டிசைன்ஸ் பாருங்க எல்லாமே. இந்த ஒரு டிசைன் ரெண்டு டிசைன் மட்டும் இல்லைங்க, நான் உங்களுக்கு காட்டுற எல்லாமே வெறும் சாம்பிள் சாரீஸ் மட்டும்தான். எங்களோட கடைக்கு வந்தீங்கன்னாக்க அவ்வளோ அவ்வளோ சாரீ, ஏகப்பட்ட வெரைட்டிஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போகலாம். இந்த டிசைன் தாங்க செட்டிநாடு காட்டன் சாரீஸ்.
Eighties count.
எயிட்டிஸ்ல இருந்து எயிட்டீன் வரைக்கும் கட்டலாங்க.
Count eighties count.
Eighties count saree பார்க்கல செம்மையா இருக்குல்ல. டிசைன் கலர்ஸ் மட்டும் பாருங்க. இங்க பாருங்க, அப்பா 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 என்ன டிசைன். ஒவ்வொரு கலருக்கும் ஒவ்வொரு டிசைன்ஸ். கலர் காம்போலும் பார்க்கலே அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. இது பாத்தீங்கன்னாக்க செட்டிநாடு காட்டன்லயே லாங் பார்டர், லாங் பார்டர் சாரீஸ்ங்க. இதுல கலெக்ஷன்ஸ் ரொம்ப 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 பா டிசைன் கலர் வெரைட்டிஸ் மட்டும் பாருங்க. ஓகே, கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப இது மட்டும் இல்லைங்க, ஜஸ்ட் சாம்பிள். நம்மளோட கடைக்கு நேர்ல வந்தீங்கன்னா இது மட்டும் இல்லாம எக்கச்சக்கமா லீடு போடலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த அப்டேட் நியூஸ் வந்து உங்களுக்காண்டி விழுகும். நீங்க மட்டும் இல்லாம உங்களோட ஃபேமிலியில யாரு சின்னதா ஜஸ்ட் ஒரு ஷாப் ஓபன் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருந்தாலும் நம்மளோட ஐடியை ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஓகே, மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய், நன்றி, வணக்கம்.